ரூபாய் 6750க்கு 219 நாட்களுக்கு 10% வட்டி வீதம் தனி வட்டியை காண்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தா தனி வட்டி வந்து எவ்வளோ அசல் கொடுத்துருக்காங்கன்னா 6750 கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து இங்கே வந்து நாட்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்னவா மாற்றணும்? வருடத்துக்கு மாற்றணும். வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 10% வட்டி வீதம். தனி வட்டி கேட்குறாங்க. அப்போ தனி வட்டி ஃபார்முலா பார்த்தீங்கன்னா SI equal to PNR by 100. அப்போ SI equal to PNR by 100. P வந்து அசல், அசல் வந்து 6750, என் வந்து வருடம். இது நாட்கள் 219ன்னு கொடுத்துருக்காங்க. அதை வருடமாக மாற்றினா பை 365. இப்போ 219 நம்ம இதை பிரித்து நம்ம 73வது வாய்ப்பாடு பார்த்திங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா 73 இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 7ஆம் வாய்ப்பாடில் வரும். இது எல்லாமே 3ஆம் வாய்ப்பாடில் வரும். அப்போ 7னா 14, 21, 28 வரணும். இங்கே 12 வரும்போது அந்த 1 இங்கே ஆட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து 35 வரும். இங்கே 15ன்னு வரும்போது அந்த 1 இங்கே ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். அப்போ 219 வந்து 3 தடவை, 365 வந்து 5 தடவை. அப்போ 3/5 நமக்கு கிடைக்குது. இப்போ ஃபார்முலாவில் பிரதியிடும் 6750/100 இன்ட்டு 3/5 இன்ட்டு 10. அப்போ இந்த 2 0 2 0 கேன்சலு. 5ஆல் வகுப்படும் போது 135 வருது. 135 இன்ட்டு 3 நம்ம பெருக்குனா 407 வருது. அதே தான் இந்த பக்கம் பாருங்க, டைரக்டாக அப்ளை பண்ணிக்கணும். கண்டிப்பாக நாட்களுக்கு நம்ம மாற்றி தான் போடணும். இதுலேயே தெரியும், இங்கே 3 வந்து இங்கே 7 வருது, இது 3ஆம் வாய்ப்பாடு, இது 7ஆம் வாய்ப்பாடு, இது 3ஆம் வாய்ப்பாடு அப்படின்னு போட்டாவே 73 வரும். இது 3 தாட்டி வந்திருக்கு. அப்போ 3/5 இன்ட்டு 10. இதை நார்மலாக கேன்சல் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டா நமக்கு தனி வட்டி 405 வருது. நன்றி.